சேலம் அம்மாப்பேட்டை செங்குந்தர் மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி திருவிழா நிறைவாக சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சேலம் அம்மாப்பேட்டை அருள்மிகு செங்குந்தர் மாரியம்மன் திருக்கோவில் ஆடி திருவிழா நிறைவாக மூலவர் அம்மன் முகத்திற்கு சந்தன காப்புடன் புது பட்டாடை உடுத்தி கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள் சூட்டி நகை கிரீடத்துடன் பிரம்மாண்ட மலர் மாலைகள் அணிவித்து மகாராணியாக சிறப்பு அலங்காரம் செய்திருந்தனர். ஆலய வளாகத்தில் மகா கணபதி லட்சுமி சரஸ்வதி தேவிக்கு நகை ஆபரணங்கள் சூட்டி மலர் மாலைகளுடன் சிறப்பாக அலங்காரம் செய்திருந்தனர். உற்சவர் அம்மன் சிவபெருமான் பார்வதி தேவி சிறப்பு அலங்காரத்தில் காட்சி அளிக்க தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மா நீ வாராயோ, என் கை மீது ஆடாயோ. தேவாரம் போலொரு பாடல் தருவேன் அம்மா நீ வாராயோ, எந்தன் சங்கீதம் கேளாயோ. அழகிய பாதம் தீமேலே பழகிய நடையை அறிவேனே, உன் அழகிய பாதம் தீமேலே இன்று பழகிய நடையை அறிவேனே. அதை நான் தாங்கிடவோ செஞ்சாந்துகள் பூசிடவோ. அருள்நாயகி ஆனந்த பைரவி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ. திரிபுர சுந்தரி திவ்ய மனோகரி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ. ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மா நீ வாராயோ, என் கை மீது ஆடாயோ.
கனமழை போலே கருணைகள் தூவும் கயல்விழி மாரியம்மா. கடல் மணல் மேலே சிறு குடில் செய்தே ஆடுதல் போதுமம்மா. தாயின் மனமே பசிதான் அறியும், நானும் உனக்கு பழமே தரவே. பாதம் சிவந்த காரணம் அறிவே, தாழமடலார் வருடல் புரிவே. திரிபுரபாலா வாராயோ, சிறுமணி கைகளில் ஆடாயோ. அம்மா மாரி தாயே வா. அருங்கடல் நாயகி ஆனந்த பைரவி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ.
நம பார்வதி பதகே அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகமூர்த்தி நமக. ஓம் சீதலேத்தம் ஜெகன்மாதா சீதலேத்தம் ஜெகத்பிதா சீதலேத்தம் ஜெகத்தாத்ரே சீதலாயே நமோ நமக. பேரன்பு சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கோடி ஜனங்களே, சேலம் அம்மாப்பேட்டை செங்குந்தர் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி திருத்தேர் திருவிழா உற்சவத்தை முன்னிட்டு ஆனி மாதம் கும்பப்படையில் ஆரம்பித்து அதுக்கு அடுத்தாற் போல் ஆடி ஆடி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டுதலும் கம்பன் நடுதல், அதுக்கு அடுத்தபடியாக சக்தி அழைத்தல், மாவிளக்கு, உருளுதண்டம், பூ மிதித்தல், திருத்தேர், நூத்தி எட்டு தீர்த்தக்குட ஊர்வலம், திருத்தேர், பூந்தேர், சாம்பு வேச நிகழ்ச்சிகள், வண்டி வேடிக்கை, சத்தாபரணம், மஞ்சள் நீர் ஊஞ்சல், விடையாற்றி உற்சவம், அன்ன அபிஷேகம் நடைபெற்று அம்பாளுக்கு நெய் அபிஷேகம் நூத்தி எட்டு லிட்டர் நெய் அபிஷேகம் ஆரம்பித்து இன்று பூர்த்தி பூஜையாக திருக்கோயில் அர்ச்சகர் பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. அன்னதானமும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் மகா கணபதி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி சிறப்பு அலங்காரம் செய்துவிட்டு இன்று சிறப்பு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்று அன்னதானம் நடைபெற்றது. குப்புசாமி அர்ச்சகர், செங்குந்தர் அருள்மிகு மாரியம் திருக்கோயில் ஸ்தல அர்ச்சகர்.